भगवान मुरुगन से जुड़ी हुई पहाड़ी को सिकंदर हिल मानने की हिम्मत ये डीएमके सरकार ने की है।
உங்களுடைய எல்லா எந்த விதமான பிளவுவாதமும் மத அரசியலும் தமிழ்நாட்டில் எடுபடவில்லை. எல்லா தேர்தலிலும் எங்களுடைய முதலமைச்சருடைய கோரிக்கை ஏற்று தமிழக மக்கள் வந்து அவருக்கு பின்னால், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னால் இருக்கிறார்கள். இதை புரிஞ்சிக்க முடியாம, இதை தெரிஞ்சிக்க முடியாம, இதை ஜீரணிச்சிக்க முடியாம தானே நீங்க வந்து பேசுறீங்க.
தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை ஆட்சி செய்வதா என கேட்டவர் அமித்ஷா. மதுரையில் வந்து தமிழ் தமிழர் என்று கபட வேடம் தருகிறார். அதிமுக பாஜக பிரியுமா இணையுமா என தொண்டர்களே குழப்பத்தில் உள்ளனர் என்றும் தொண்டர்களுக்கே நம்பிக்கை இல்லை எனவும் ஆர் எஸ் பாரதி அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கிறாங்களோ இல்லையோ, தமிழ்நாட்டு மேலே ஒரு பெரிய போர் தொடுக்கணும் அப்படின்னு பாரதிய ஜனதா வந்து முடிவு பண்ணியிருக்கு. அந்த வகையில் அமித்ஷா வந்து போர் தொடுக்கிறதுக்காக வந்தார். கடைசியில் அது வந்து அக்கப்போரா போயிடுச்சு. பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லியிருக்காரு. இனியாவது எடப்பாடி கொஞ்சமாவது சுயமரியாதை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அங்கே இருப்பாரா இல்லை வெளியே போவாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. அதிமுக வந்து இந்த கூட்டணியில வந்து சேர்ந்து சேரும்போதே இடியை வந்து அடிச்சு நீ வந்தாகணும் அப்படின்ற முறையில தான் வந்து சேர்க்குறாங்க. இருக்கிற நாலு ஓட்டு போகும், இது வந்து எடப்பாடிக்கு தெரியாமல் இல்லை. அதனால கடைசி நேரத்தில் வந்து தேர்தல் சமயத்தில் பிஜேபியை உதறி விட்டு விட்டு விஜயோ சீமானையோ சேர்த்து கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஒடிசால இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு பாலியல் பலாத்காரம் வந்து சிறுமிகள் மேலே பெண்கள் மேலே எவ்வளோ எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. அதனால இங்கே வந்து பெண்களுக்கு அப்படி பாதுகாப்பு இருக்கிறதுனால தான் இந்தியாவிலேயே அதிகம் பெண்கள் வேலைக்கு போகின்ற மாநிலமாக வந்து
மூவாயிரம் பேருந்துகள் பெண்களுக்கே ஓடுது.
ஐம்பது தொகுதிகள் பெற்று அதில் தீவிரமாக வேலை செய்து ஒரு ரிசல்ட் காட்டி அதிமுகவினுடைய இடத்த வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கபலீகரம் செய்து ரெண்டாவது முதன்மையான ஃபோர்ஸ் வந்து நாங்கள் தான். ஒரு கால் இந்த தேர்தலில் வந்து தோக்கிறதாவே இருந்தால் கூட அதிமுகவோட அதிகமாக நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம் அல்லது வந்து ஓட்டு வாங்கியிருக்கிறோம், அப்படி ஒரு ரிசல்ட் காட்டணுன்றதான் பிஜேபியினுடைய உள்திட்டம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Nathan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அமித்ஷா வந்து மதுரைக்கு வந்திருக்கிறாரு, பாருங்க பெரிய மாற்றம் நடக்க போகுது. அமித்ஷா வந்தார், நின்றார், வென்றார், இதுதான் வந்து வரலாறு, பாருங்க அட்டகாசம் பண்ண போறாரு அப்படிலாம் வந்து bjp ஆதரவாளர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அமித்ஷாவுடைய மதுரை விசிட் எப்படி பார்க்கிறீங்க?
பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கிறாங்களோ இல்லையோ, தமிழ்நாட்டு மேலே ஒரு பெரிய போர் தொடுக்கணும் அப்படின்னு பாரதிய ஜனதா வந்து முடிவு பண்ணியிருக்கு. அந்த வகையில் அமித்ஷா வந்து போர் தொடுக்கிறதுக்காக வந்தார். கடைசியில் அது வந்து அக்கப்போரா போயிடுச்சு.
சரி,
என்ன அக்கப்போரா ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொன்னால், எஸ்டிபிஐ மாநாட்டில் வந்து எடப்பாடி பேசாத பேச்சா, இனிமேல் வந்து நாங்கள் சிறுபான்மையினருக்கு வந்து கைவிட்டு விட மாட்டோம், எந்த காலத்துலையும் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொன்னார். சொல்லிட்டு இப்போ பிஜேபியோட சேர்ந்துட்டார். ஓகே, இப்போ பிஜேபியோட சேர்ந்த பிறகு அமித்ஷா வந்து என்ன பேசுகிறாருன்னா, முருகன் மாநாட்டுக்கு இந்துக்கள் எல்லாம் பெருந்திரளாக ஒன்று திரண்டு வாருங்கள், வடக்க ராமர்னா தெற்க முருகர், அப்போ தமிழ்நாட்டுக்கு முருகர், நேரடியாக இந்துத்துவா கார்டை தூக்கி போட்டுட்டாங்க. இனி வந்து அதிமுக வந்து எந்த முகத்தை வைத்துக்கொண்டு மேலோட்டமாக கூட சிறுபான்மையினர் முகத்தில் வந்து முழிக்க முடியாது. இது ஒரு அடி. ரெண்டாவது அடி வந்து பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லியிருக்கிறாரு. கூட்டணி இல்லை, நாங்கள் தனித்து தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு கூவித்திருந்த எடப்பாடிக்கு இது மற்றும் ஒரு அடி. இப்படி ரெண்டு அடியை வந்து கொடுத்துட்டு வந்து போயிருக்கிறாரு அமித்ஷா. இனி வந்து அதிமுக ஏற்கனவே வந்து இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனையை வந்து முதலமைச்சர் வந்து அறிக்கை வெளியிட்ட போது இது வந்து அடிமை எடப்பாடி வந்து எப்படி வந்து இதை கண்டுக்காம வந்து போறாரு அப்படின்னு சொன்னதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு எடப்பாடி அறிக்கை விட்டார். அப்படி டீலிமிட்டேஷன்ல வந்து தமிழகத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதை எதிர்க்கின்ற முதல் குரலாக வந்து அதிமுகவின் குரல் இருக்கும் அப்படின்னு சொன்னார். யாரு? ஸ்டெர்லைட்டு அந்த துப்பாக்கி சூடையை டிவியில் பார்த்தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன எடப்பாடி இப்படி வந்து சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடியோடைய நோக்கம் வந்து எப்படியாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது ஜெயிக்கணும் அப்படின்றதான் அவருடைய குறிக்கோள். அதை தாண்டி வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பினால் வந்து தமிழகத்தின் நலன் பறிபோகுது, இதை பற்றிலாம் அவருக்கு எந்த கவலையும் வந்து இல்லை. பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அடித்து அடித்து எடப்பாடி வந்து கூட்டணிக்கு கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்துட்டு அடுத்தது கூட்டணி ஆட்சி தான். இதே வந்து அமித்ஷா வந்து மீண்டும் வந்து சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் ஏற்கனவே வந்து கன்னியாகுமரி திருநெல்வேலி வரைக்கும் வந்து இருந்தோம், இப்போ வந்து மதுரை வரைக்கும் வந்துட்டோம், தென் தமிழகம் பூரா வந்து எங்களது கையில் அப்படின்னு வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறது போல் தென் மாவட்டங்களை குறிவைத்து பாரதிய ஜனதா வேலை செய்வது போல் அங்கேருந்து அவர்களது அந்த பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் வந்து அமித்ஷா வந்து பேசியிருக்கிறாரு. அந்த பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அண்ணாமலை இந்த பக்கம் இருக்கிறார், இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு. ஆனால் அண்ணாமலைக்கு இருந்த அப்ளாஸ் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு வந்து இல்லை. இது வந்து அமித்ஷா வந்து எப்படி யோசிச்சிருப்பாரு, நம்மளை மீறி வந்து அண்ணாமலை வந்து ஒரு செல்வாக்கு தேடுற மற்ற மாநிலங்கள்ல அந்த பிரச்சனை இல்லை. இப்போ எம்பி ராஜஸ்தான் இங்கே ஒடிசாலையெல்லாம் புது முதல்வர்களை வந்து கொண்டு வராங்க, அங்கெல்லாம் வந்து கட்சி கட்டுக்கோப்பாக இருக்குது, ஏற்றுப்பாங்க.
தலைவர்களை மாத்தினாலும் ஏத்துப்பாங்க.
இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் அப்படி இல்லையே அப்படின்ற மாதிரி அமித்ஷாவுக்கு வந்து ஒரு கோவம் வந்திருக்கணும். ஆனால் கோவம் வந்து அண்ணாமலை
மக்கள் மக்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கிறாங்களோ இல்லையோ, கட்சி அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்குது.
ம் கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ அண்ணாமலைகிட்ட ஏதாவது முறுக்குன்னா அண்ணாமலை வந்து ஆஃப் ஆயிடுவார், இல்லை அவர் தனி கட்சி கூட ஆரம்பிக்கலாம். அதே சமயம் வந்து அண்ணாமலைக்கு எதிராக வந்து பல கோஷ்டிகள் இருக்குது. அந்த கோஷ்டிகள் எல்லாம் வந்து சரி பண்ணி பேச வேண்டியது வந்து நயினார் நாகேந்திரனுடைய பொறுப்பு. ரெண்டாவது, அவர் அதிமுகவிலிருந்து வந்ததுனால இந்த கூட்டணியை வந்து ஒரு சுமூகமாக பேசி கொண்டு போகிறதுக்கு அவரும் ஏற்கனவே அந்த ஒரு அடிமைத்தனத்திலிருந்து வந்தவர்ன்றதுனால பொருத்தமாக இருக்கும்ன்றது வந்து அமித்ஷாவினுடைய கணக்கு, பாரதிய ஜனதாவுடைய கணக்கு. இப்போ எடப்பாடிக்கு வந்து இது வேட்டு வைத்து விட்டது. இனியாவது எடப்பாடி கொஞ்சமாவது சுயமரியாதை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அங்கே இருப்பாரா இல்லை வெளியே போவாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி.
அதிமுக தொண்டர்கள் அதிருப்தியா இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து இந்த கூட்டணி முடிவான நேரத்திலேயே வந்து சில முன்னாள் எம்எல்ஏக்கள் அழுததை பார்த்தோம். எம்எல்ஏ இருந்தவங்க, அமைச்சராக இருந்தவங்க அழுதது, கண்ணீர் விட்டதெல்லாம் பார்த்தோம். மன்னிப்பு கேட்டதெல்லாம் பார்த்தோம். எங்க கண்ட்ரோல்ல இல்லை, எங்களை மீறி நடந்துருச்சு, மன்னிச்சிருங்க அப்படின்னு நிர்வாகிகள் கூட்டத்துல பேசுனதெல்லாம் பார்த்தோம். அவங்க ஆதரவாளர்களும் அதிருப்தியா இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இப்படியான ஒரு சூழல்ல வந்து அதிமுக கூட்டணி bjp, admk bjp கூட்டணின்றது செல்ஃப் எடுக்கும்னு நினைக்கிறீங்களா? செல்ஃப் எடுத்துருச்சா?
கண்டிப்பாக எடுக்காது. இது வந்து அமித்ஷா எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி இருந்தாலும் யாரும் வந்து மோடி அமித்ஷா படத்தை வைத்து வந்து ஓட்டு கேட்கல, பாரத மாதா படத்தை வச்சும் கேட்கல. சொல்ல போனால் மோடி அமித்ஷா வந்து தப்பித்தவறி எங்கள் தொகுதியில் வந்து கால் பதிச்சிடக்கூடாது அப்படின்றதான் வேட்பாளர்களுடைய அந்த கூட்டணி வேட்பாளர்களுடைய கனவாக இருந்தது
bjp தலைவர்கள் எங்க தொகுதிக்கு வராதீங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னாங்க. இவங்க ஓட்டு கேட்டதெல்லாம் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா வைத்து தான் ஓட்டு கேட்டாங்களே தவிர அதெல்லாம் செஞ்சுருக்காங்க.
வரைஞ்ச படங்கள் எல்லாம் அழிச்சாங்க.
இப்படி இருக்கும்போது அதிமுக வந்து இந்த கூட்டணியில வந்து சேர்ந்து சேரும்போதே இடியை வந்து அடிச்சு நீ வந்தாகணும் அப்படின்ற முறையில தான் வந்து சேர்க்குறாங்க. சரி, சேர்ந்தாச்சு, கூட்டணின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் தான் தனித்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு வந்து அமித்ஷா வந்து ரெண்டாவது முறையாக வந்து கூட்டணி ஆட்சின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ சிறுபான்மையினரையும் பகைச்சாச்சு, இல்லை இந்துத்துவ இந்துக்கள் மட்டும் ஓட்டு போட்டால் போதும் அப்படின்றது பிஜேபியோட ஸ்டாண்டு. எனக்கு முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் ஓட்டுகள்லாம் வந்து அது எந்த காலத்துலேயும் வந்து அவங்க போட மாட்டாங்க, இவங்களும் அவங்க அவங்களை நம்பி வந்து இல்லை. சொல்லப்போனால் வந்து இந்தியாவில் வந்து வே நீங்கள் சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ bjp ஆளுகின்ற மாநிலங்களில் முஸ்லீம் ரெப்ரசன்டேஷனே வந்து இல்லைன்ற அளவுக்கு அந்த கட்சி வந்து அவங்கள வந்து ஏற கட்டி ஒதுக்கிருச்சு. ஒரு பக்கம் வீடுகளை புல்டோசர் அடிக்கிறாங்க, இன்னொரு புறம் இந்த ஜனநாயக அமைப்பிலே அவங்களுக்கு இடம் இல்லைன்ற முறையில் ஆக்கிட்டாங்க. அதனால் அதே கார்டை வந்து இங்கே ப்ளே பண்ணலாம். தமிழ்நாட்டில் வந்து இப்போ எங்கே பார்த்தாலும் எல்லா கோவில் கொடைகள் இதில் திருவிழாக்கள் நடக்குது, ஒரு இந்து உணர்வு மேலோங்கி வருது, இதில் அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்றது பாஜகவினுடைய கணக்கு. ஆனால் இதை சொல்லி பாஜக வந்து வேட்டு ஓட்டு கேட்கும் பொழுது அது கண்டிப்பாக அ அதிமுகவுக்கு ஒரு தர்ம சங்கடத்தில் வந்து ஆழ்த்தும். இது அந்த தலைவர்களுக்கு தெரியாமல் இல்லை. அதனால் அவங்க நேற்று டிவி டிபேட்டெல்லாம் அவங்க யாரும் அதை என்டார்ஸ் பண்ணி பேசலை. இப்படி இருக்கும்போது ஆரம்பத்திலேயே இந்த கூட்டல் வந்து ஒரு உர கூட்டணியில் வந்து ஒரு உரசல் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு, இதுவும் வந்து உரசல் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எடப்பாடியோடைய பிளான் வந்து ஈடியா இல்லை சட்டமன்ற தேர்தலா அப்படின்னு ஒரு ஊசலாட்டம் வந்து அவருக்கு இருக்கும். ஆனால் தொண்டர்கள், நிர்வாகிகள், இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை பொறுத்த வரைக்கும் இவனோட சேர்ந்தா இருக்கிற நாலு ஓட்டு போயிடும் அப்படின்ற ஒரு பயத்தில் தான் கண்டிப்பாக வந்து இருப்பாங்க. ஆனால் எப்படியாவது இந்த கூட்டணியை வந்து வெற்றி பெற வைக்க வேண்டும் அப்படின்ற முறையில் வந்து bjp வந்து முயற்சி பண்ணுது. அதிமுக எப்படியாவது இந்த கூட்டணியிலேருந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி அப்படி தான் வந்து யோசிப்பாங்க.
விஜயோடையும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, சீமானையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா விஜய் வந்து சொல்லிட்டாரு, bjp இருக்கிற இடத்துக்கு நாங்கள் வரமாட்டோம், திமுக இருக்கிற இடத்துக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ bjp யை கூட வச்சுக்கிட்டு விஜயை கூட முடியாது. இந்த கூட்டணியை பலப்படுத்துவதற்கான இரண்டு வாய்ப்பு அப்படின்றது ஒன்று சீமான், இன்னொன்று சீமான் தனித்து தான் சொல்லிட்டாரு. ஆனா விஜய் கூட்டணிக்கு தயார் இப்படி ஒன்று சொல்றாரு. இப்ப விஜயோட எப்படியா போய் சேர்ந்துடணும் அப்படின்னு அந்த சொல்லுவாங்கல்ல, லவ் பண்ண பையனே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கல்யாண நாள்ல வீட்டை விட்டு ஓடிடுவாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. இப்ப bjp கூட்டணியில இருந்து அதிமுக வெளியேறி விடும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து சொல்றீங்க இறுக்கி பிடிச்சிட்டாங்க, தப்பிக்க முடியாதுன்னு சொல்றீங்க. எப்படி அது சாத்தியம்?
இப்போ சீமான்ட்டே விஜய்கிட்டே வந்து இடி இன்கம் டேக்ஸ் இல்லைல்ல, அது வந்து bjp இருக்குல்ல. நீங்கள் கோடி கோடியாக வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கிற சுருட்டி இருக்கிற அந்த சொத்துக்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் bjp யினுடைய ஆசீர்வாதம் வந்து வேணும். நீங்கள் எடப்பாடி வந்து கடந்த நாலு ஆண்டுகள் வந்து அவர் இதற்கு முன்னாடி அவர் ஆட்சியில் இருக்கும்போது நாலு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தபோதே அவர் வந்து bjp யினுடைய அடிமையாக வந்து மாறிட்டார். இடையில வந்து இந்த சண்டை என்பது வந்து கீழே மக்கள் மத்தியில், நிர்வாகிகள் மத்தியிலிருந்து வந்த அதிருப்தி காரணமாக தான் அவர் வந்து வெளியே வந்தார். இன்றைக்கும் அந்த அதிருப்தி வந்து எடப்பாடிக்கோ மற்ற தலைவர்களுக்கோ இல்லாமல் இல்லை. ஆனால் அதிமுகவில் வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் வந்து bjp ஆதரிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இப்படி ஒரு ரெட்டை போக்கு அந்த கட்சியில் வந்து இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்வது போல தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கூட்டணி வந்து பொருந்தா கூட்டணியாக தான் போகும், இருக்கிற நாலு ஓட்டு போகும். இது வந்து எடப்பாடிக்கு தெரியாமல் இல்லை. அதனால கடைசி நேரத்தில் வந்து தேர்தல் சமயத்தில் bjp யை உதறி விட்டு விட்டு விஜயோ சீமானையோ சேர்த்து கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த சமயம் இடி அனுப்ப முடியாது இல்லை, கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு பிரீத்திங் டைம் வந்து இருக்கும்,
அப்படி அனுப்புனா கூட அது வந்து அனுதாபமா மாறிடும்.
ஆ மாறிடும். அதனால அப்படி ஒரு அப்படி ஒரு கணக்கு இருக்கலாம். அல்லது இவர்கள் வந்து எப்படியாவது வந்து விஜயை இந்த bjp கூட்டணி வைத்துக்கொண்டே விஜயை நாங்கள் கூட்டிகிட்டு வர்றது நாங்கள் பொறுப்பு அப்படின்னு சொல்லி bjp கூட உத்தரவாதம் கொடுத்துருக்கலாம். என்ன நடக்குன்னு நமக்கு வந்து தெரியாது. ஆனால் விஜய் எடப்பாடிக்கு ஒரு சூடு சொரண சுயமரியாதை வந்து ஒரு சதவீதமாக இருந்தால் அவர் இந்த கூட்டணியில் வந்து இருக்கிறதுக்கு எந்த ஒரு தகுதியோ வாய்ப்போ எது எந்த ஒரு முகாந்திரமோ வந்து இல்லை. ஆனால் எடப்பாடி அப்படிப்பட்ட நபரா அப்படின்றதான் கேள்விக்குறி.
ஓகே, ஆனா பீகார் மாடல் குறித்து bjp தொடர்ந்து சொல்றாங்க. பீகார்ல பாருங்க, நாங்க எங்க இருந்தோம், படிப்படியா நாங்க இன்னைக்கு எங்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருந்தாலும் கூட நாங்க தான் எண்ணிக்கையில் அதிகமா இருக்கிறோம். பீகாரை போல இங்க ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அடுத்தது மோடி மீண்டும் முதல் பிரதமர் ஆனதுக்கு பிறகு நாங்கள் பாருங்க ஹரியானாவில் ஜெயிச்சிருக்கிறோம், ஒரிசாவில் ஜெயிச்சிருக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து மகாராஷ்டிராவில் ஜெயிச்சிருக்கிறோம், டெல்லியை கைப்பற்றிருக்கிறோம்.
மகாராஷ்டிரா, டெல்லி,
டெல்லியை வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயமா பேசுனீங்க, அவரெல்லாம் ஜெயிக்கவே முடியாது, அவ்வளோ மக்கள் நலத்திட்டங்கள் அப்படின்னு காட்டினாங்க. அது மாதிரி நிறைய மொபைல் மருத்துவமனைகளை உருவாக்குனாரு, அப்புறம் நிறைய பள்ளிக்கூடங்களை வந்து நவீனப்படுத்தினார், அரசு பள்ளிகளை நவீனப்படுத்தினாரு, ஏழை எளியவர்கள் பலன் பெற்றார்கள்லாம் சொன்னீங்க. ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை, ஆனால் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்லன்னு சொல்றாங்களே.
அதே போல தான் வந்து இப்போ தமிழ்நாட்டிலே அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு புறம் வந்து இந்துத்துவா அணிதிரட்டல், அது வந்து முருகன் மாநாடு, அதுக்கு தான் முருகன் மாநாடு வந்து நடத்துகிறாங்க. இவ இவங்க தான் வந்து தைப்பூசத்துக்கு வந்து முருகனுக்கு முருக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கோ இல்லை வந்து பழனி கோயிலுக்கோ வந்து மக்கள் வந்து போகிறது மாதிரியும் இவங்க தான் மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிற மாதிரியும் வந்து பேசுகிறாங்க. சீமான் முருகனை பற்றி பேசுவதற்கு முன்னாடியே முருகனுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பக்தர்கள் வந்து அதிகம். அதனால் இவங்க புதுசாக வந்து முருக பக்தியெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க தேவையில்லை இருக்கு.
அறுபடை வீடுங்கிறது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்குது.
அதனால இவர்களுடைய நோக்கம் வந்து அதை எப்படி இந்துத்துவ உணர்வாக மாற்றுவது. தமிழ்நாட்டில் வந்து சாமி கும்பிட்றாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாம் வந்து பார்ப்பனிய முறைப்படி சடங்கு சம்பிரதாயம்லாம் செய்கிறாங்கன்னாலும் இந்துத்துவ உணர்வாக அது மாறவில்லை. சொல்ல போனால் அது எதிராக இருக்குது. அதுதான் வந்து நாகூரா இருக்குது, வேளாங்கண்ணியா இருக்குது, அல்லது மற்ற முஸ்லீம்களோ அல்லது இந்துக்களோ வந்து பரஸ்பரம் திருப்பூர்ல வந்து ஒரு முஸ்லீம் பகுதியில் வந்து இப்போ பிள்ளையார் கோயில் கட்டுறதுக்கு வந்து அவங்க அந்த ஜமாத்தில் வந்து நிலம் ஒதுக்கி கொடுக்கலையா? இதுதான் வந்து தமிழ்நாடு.
அழகருக்கு வந்து லுங்கி கொடுக்குறாங்களே, லுங்கி துலுக்கநாச்சியார்கிட்ட போகும்போது இவங்க லுங்கி கொடுத்து இவங்க கொடுக்குற முஸ்லீம்கள் கொடுக்குற லுங்கி தானே கட்டி கூட்டு போறாங்க.
லுங்கி கொடுக்குறாங்க, ம் கட்டி கூட்டு போகிறாங்க. அதே போல் சபரிமலைக்கு வந்து வாபருக்கு சரணம் அப்படின்னு வந்து மலை ஏறுவதற்கு முன்னாடி இங்கே அடிவாரத்தில் வந்து முழக்கமிட்டுட்டு போகிறாங்க. இப்படிலாம் இருக்கிற சூழலை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்றதான் பிஜேபியினுடைய நோக்கம். அதில் அவங்க வந்து உறுதியாக இருப்பாங்க. இந்த மற்ற மாநிலங்களில் வெற்றி பெற்றது அப்படின்றது அங்கே வந்து இந்தியா கூட்டணியினுடைய உள்கடி கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள், அவங்களுக்குள்ள ஒரு தலைமை வந்து இல்லை, இது காரணங்களால் வந்து சொல்லலாம்.
ஒரு சரியான தலைமை இல்லை.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி வந்து வலுவாக இருக்கு. திமுக கூட்டணி வந்து ஏற்கனவே வந்து பத்து தேர்தல்களில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்குது. அதனால வந்து அந்த கூட்டணியை உடைத்து கொண்டு இங்கே வரணும்னா என்ன செய்யணும், அதுக்கு தான் இவங்க என்ன சொல்ல வராங்க. அமித்ஷா அந்த பேச்சில் பாருங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அப்புறம் வந்து ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி, இதையெல்லாம் திரும்ப திரும்ப பேசுகிறாங்க. இதைத்தான் வந்து சீமானோ விஜயோ எடப்பாடியோ திரும்ப திரும்ப பேசுகிறாங்க. எல்லாரும் ஒரே சுருதியில் பேசினாலும் அது தமிழ்நாட்டில் வந்து எடுபடலை.
ஏன் எடுபடல்னு நினைக்கிறேன். கடந்த காலங்களில் ஊழல் அப்படிங்கிறதுக்காக ஜெயலலிதாவை தூக்கி தூர எறிஞ்சிருக்கிறாங்க. குடும்ப ஆட்சி அப்படின்றது வந்து ஒரு பெரிய அளவில் கெட்ட பேர் ஏற்படுத்திருச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது வந்து டெல்லியில வந்து ஒரு பெரிய சென்சிட்டிவாகவே மாறி இருந்தது ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த நேரங்களில். அப்போ அது இந்த மாதிரி இங்கே வேலை செய்யாதுன்னு நினைக்கிறீங்களா?
திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. ஒடிசால இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு பாலியல் பலாத்காரம் வந்து சிறுமிகள் மேலே, பெண்கள் மேலே எவ்வளோ எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு ஒரிசால.
ஒரிசாவில் ம்
இதற்கு முன்னாடி வந்து நவீன் பட்நாயக் ஆட்சியில் இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எப்படி வந்து மலைக்கும் மடுவுக்குமான வேறுபாடு அளவுக்கு இந்த எண்ணிக்கை வந்து உயர்ந்திருக்குது. அப்போ பாரதிய ஜனதா ஆட்சி அப்படின்னாலே அது வந்து மேல் சாதிகளினுடைய ஆதிக்கம் கொண்ட ஒரு ஆட்சி தான். இப்போ பீகார் கூட நீங்கள் வந்து சொன்னீங்க, பீகாரில் வந்து லாலு பிரசாத் கட்சி வந்து அங்கே நிலை பெற்ற பிறகு அந்த கட்சியை உடைப்பதற்கு அவர் கூட ஜேபியுடைய சீடராக இருந்த நிதிஷ்குமார் இவங்களெல்லாம் பிரித்து வந்து கொண்டு வராங்க. நிதிஷ்குமார் வந்து அந்த பழைய ஜனதாதளத்தை வந்து யுனைடெட் வந்து அவர் கையில் வந்து வச்சுக்கிறாரு, பிஜேபியோட கூட்டணி சேர்றாரு. லாலு பிரசாத் காலத்தில் தான் வந்து ரன்பீர் சேனாவாக இருக்கட்டும் அல்லது வந்து மேல் சாதிகளுடைய அந்த ஆதிக்கமாக இருக்கட்டும், இதையெல்லாம் ஓரளவு வந்து எதிர்கொண்டு அதையெல்லாம் சமாளித்து ஒடுக்கப்பட்ட மக்களது உரிமைகளை வந்து கொண்டு வந்தார். இதற்காகவே அவரை வந்து அந்த கால்நடை தீவன ஊடகங்களை வந்து ஃப்ரேம் பண்ணி உள்ளே வந்து அனுப்புனாங்க. அதே மெத்தடை தான் இங்கேயும் வந்து எடுக்க போகிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஊழல் குற்றச்சாட்டு அல்லது வந்து இந்த குடும்ப அரசியல் இதெல்லாம் வந்து எடுபடாது. குடும்ப அரசியல்லாம் வந்து எப்போத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, ஜெயலலிதா காலத்துலேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா திரும்ப திரும்ப அதை தானே பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து எடுபடாது. பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து இவர் பில்கிஸ் பானுக்கு நேர்ந்ததாக இருக்கட்டும், இல்லை வந்து சிறுமி ஆசிபாவுக்கு நேர்ந்ததாக இருக்கட்டும், இந்த குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா இருக்குது. திமுக ஆட்சியில் அந்த மாதிரி வந்து பாலியல் வன்புணர்வு கொடுமைகள் வந்து நடந்தாலும் அதை வந்து உடனுக்குடன் குற்றவாளிகள் கைது செய்கிறதோ இல்லை ஞானசேகரன் போன்றவர்கள் வந்து குறுகிய காலத்தில் வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு தண்டனை வாங்கி தருவதெல்லாம் இங்கே வந்து நடந்திருக்குது, இந்த பீரியடில் தான் நடந்திருக்குது.
பொள்ளாச்சி வழக்கு கூட இந்த பீரியட்ல தான் நடந்திருக்குது.
அதனால் இங்கே வந்து பெண்களுக்கு அப்படி பாதுகாப்பு இருக்கிறதுனால தான் இந்தியாவிலேயே அதிகம் பெண்கள் வேலைக்கு போகின்ற மாநிலமாக வந்து.
மூவாயிரம் பேருந்துகள் பெண்களுக்கே ஓடுது.
ரெண்டாவது, இந்த பெண்களது வாக்குகளை வந்து திமுக அவங்க வந்து கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க அந்த நலத்திட்டங்கள் மூலமாக. இதற்கு முன்னாடி வந்து திமுகவுக்கு வந்து பெண்கள் வாக்கு கணிசமாக இல்லாமல் இருந்தது, இன்னைக்கு வந்து அதை கைப்பற்றிட்டாங்க. அதனால எப்பாடுபட்டாவது இதை உடைப்பது என்பதற்காக அமித்ஷா வந்து அதை பேசுகிறார். இது பேச பேச வந்து நெகட்டிவாக தான் இருக்கும். அவர் பேசின டோனு, பாடி லாங்குவேஜ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை வந்து எப்படியாவது நாங்கள் வந்து ஒழித்து கட்டுவோம் அப்படின்ற முறையில் வந்து இருக்கு. வட இந்தியாவில் இல்லாத ஒரு வேறுபாடு தமிழ்நாட்டில் என்ன இருக்குதுன்னா, தமிழ்நாடு சித்தாந்த ரீதியாகவே ஒரு மாற்று சித்தாந்தத்தை வைத்திருக்கிறது. இங்கே பெரியார், அம்பேத்கர்கள், இடதுசாரிகள், கம்யூனிசம், திராவிட மாடல் இது வந்து சொல்றாங்க இல்லையா, இது வந்து இது முன்வைக்கின்றது வந்து மத நல்லிணக்கம், சமூக நீதி, பெண்களுக்கான உரிமை, இப்படி முன்வைக்கிறதுனால. ரெண்டாவது பார்ப்பனிய எதிர்ப்பு. இவங்க எதையெல்லாம் சொல்லி வந்து இங்கே வந்து திணிக்கிறாங்களோ அதுக்கு எதிரானதான் வந்து பெரியாரோ அம்பேத்கரோ பேசினதை தான் இங்கே வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாற்று சித்தாந்தம் வந்திருக்கு. அப்போ அந்த பார்ப்பனியத்துக்கு எதிரான ஒரு திராவிட இயக்கத்தினுடைய போர் அப்படின்றது இன்னும் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு சாதகம் வந்து வட இந்திய மாநிலங்களில் வந்து இல்லை. அதனால தான் தமிழ்நாடு கடந்த மூன்று பாராளுமன்ற தேர்தலாக பாரதிய ஜனதாவுக்கு எதிராக வந்து வாக்களிச்சிருக்கு. அந்த வகையில் யோசிச்சு பார்த்தாங்கன்னா இவங்க முருகர் மாநாடு நடத்தினாலும் சரி, இந்துத்துவா கார்டை வந்து கையில் எடுத்தாலும் சரி, அதில் வந்து திரள போறதில்லை. இப்போ எடப்பாடி வெளியே வருவாரா மாட்டாரா, இதுதான் முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி என்னன்னா இந்த கூட்டணி ஜெல்லாகுமான்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ எடப்பாடி எப்போ வெளியே வர போறாரு அப்படின்றது ஒரு பேசு பொருளாக வந்து ஆகும். அந்த அளவுக்கு இந்த கூட்டணியை கலைக்கும் விதமாக அமித்ஷா நிறைய வேலைகளை வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாரு. மிச்சம் இருக்கிற வேலையை அண்ணாமலை தொடருவார்.
இப்ப நீ இவ்வளவு நெருக்கடி இருக்குது கூட்டணி ஜெல்லாவில் அப்படிலாம் சொல்றீங்க. ஆனா bjp இந்த முறை எப்படியாவது ஐம்பது சீட்டுக்கு மேல ஜெயிக்கணும் அப்படின்னு வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்றாங்க. தொண்ணூறு சீட்டு அண்ணாமலை இருக்கும்போது சொன்னாங்க, தொண்ணூறு சீட்டு கேட்போம், நூறு சீட்டு கேட்போம் அப்படின்னாங்க. இப்போ அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க அப்படின்னாலும் கூட ஒரு ஐம்பது சீட்டு ஜெயிக்கிறதுக்கு ஏற்ப சீட்டுகளை வந்து கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதை அதிமுக ஒத்துக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதிமுக வந்து கூட்டணியில இருக்கிற பட்சத்துல அதை வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்ப நீங்க டிமாண்ட் பண்ற நிலைமையில வந்து நீங்க வந்து இல்லை.
என்னங்க
நீங்க வந்து ஒரு அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கிறதுனால தான் நீங்க வந்து இன்று கூட்டணியில் வந்து இருக்கிறீங்க. இப்ப அமித்ஷா வந்து நேற்று பேசிட்டு போயிட்டார் இல்லையா, இதை எதிர்த்து எடப்பாடி ஏதாவது பேசியிருக்காரா? யாரும் வந்து பேசலை. நேற்று அமித்ஷா வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி வந்து மிஸ்ஸிங்கு, செல்லூர் ராஜு இவங்களை தான் அனுப்பிவிட்டாரு. ஓபிஎஸ் வந்து நான் கூட்டணியில் இருக்கிறேன்னா இல்லையா ஆண்டவனுக்கு தான் தெரியுன்ட்டாரு. டிடிவி தினகரன் வந்து நெஞ்சுவலின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டாரு. இப்போ அமித்ஷா அப்படின்னாலே இப்போ கூட்டணி கட்சிகளே வந்து பயந்து ஓடுகின்ற ஒரு நிலைமை வந்து இருக்குது. இப்படிப்பட்ட நிலைமையில வந்து பாரதிய ஜனதா வந்து சுலபமாக தனது பேரத்தை வந்து ஐம்பது சீட்டுகள் வந்து கேட்கும். அதிமுக வந்து கொடுத்தாலும் கொடுக்கும். ஆனால் தேமுதிக, பாமக, இப்போ பாமக வந்து குடும்ப சண்டையில் இருக்கு. அவங்கெல்லாம் அந்த குடும்ப சண்டையெல்லாம் முடிஞ்சு வந்தால் கூட அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கணும். எல்லாருக்கும் சீட்டு பிரித்து கொடுக்கணுன்ற முறையில் இதில் வந்து முரண்பாடு வரும். அப்படி முரண்பாடு வந்தால் ஒரு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற பொது நோக்கத்துக்காக வந்து பாரதிய ஜனதா கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம். ஆனாலும் நீங்கள் சொல்வது போல ஐம்பது தொகுதிகள் பெற்று அதில் தீவிரமாக வேலை செய்து ஒரு ரிசல்ட் காட்டி அதிமுகவினுடைய இடத்த வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கபலீகரம் செய்து ரெண்டாவது முதன்மையான ஃபோர்ஸ் வந்து நாங்கள் தான். ஒரு கால் இந்த தேர்தலில் வந்து தோக்கிறதாவே இருந்தால் கூட அதிமுகவை விட அதிகமாக நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம் அல்லது வந்து ஓட்டு வாங்கியிருக்கிறோம், அப்படி ஒரு ரிசல்ட் காட்டணுன்றதான் பிஜேபியினுடைய உள்திட்டம். அதனால் அவங்க வந்து ஆட்சி பிடிக்கணுன்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். தமிழகத்தினுடைய மாற்று சக்தி எப்படி கர்நாடகாவில் இன்னைக்கு வந்து
இப்ப ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கு தான் போட்டி.
போட்டி, அதில் bjp அது அதுவே ஒரு பெரிய வெற்றி இல்லை அவங்கள பொறுத்த வரைக்கும். இப்போ பீகார்லாம் அப்படி தான் நடந்தது. நிதிஷ் வந்து தனியாக கட்சியை ஆரம்பிக்கிறாரு, லாலு பிரசாத் கட்சியோட வந்து போட்டி போடுறாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நிதிஷ் கட்சி வந்து காலி ஆகிட்டு வந்து பாரதிய ஜனதா வந்து அது என்னுடைய ஸ்ட்ரென்த் வந்து அதிகரிக்குது. இது எல்லா மாநிலங்கள்லையும் பார்க்குறோம். நீங்கள் மகாராஷ்டிரா எடுத்துங்க, மகாராஷ்டிராவில் இன்னைக்கு bjp தான் வந்து பெரும்பான்மை. அஜித் பவாரோ அல்லது வந்து ஏகநாத் ஷிண்டேவனுடைய சேன சிவசேனாவோ அவங்கெல்லாம் வந்து ரெண்டாவது மூணாவது பிளேயராக வந்து போயிட்டாங்க. ரெண்டு கட்சியும் வந்து உடைச்சிருக்காங்க, சிவசேனாவையும் தேசியவாத காங்கிரஸையும் உடைச்சிட்டாங்க. அந்த வகையில் இங்கே வந்து அதிமுகவை காலி பண்ணுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு அப்படின்றது bjp யினுடைய நோக்கம். இந்த திட்டத்தை வந்து எடப்பாடி வந்து புரிஞ்சுக்கிறாரா இல்லையா அப்படின்றதா இன்னைக்கு பேசுபொருள்.
ஆ ராசாவுடைய விமர்சனம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப கடுமையா வந்து நாட்டின் உள்துறை அமைச்சரை வந்து அவர் பேசுறார். வெக்கமா இல்லையா, அசிங்கமா இல்லையா, தமிழனா வந்து நீ திருடன்னு சொன்ன, நீ வந்து எனக்கு இது பண்றியாங்கிற மாதிரி ஒரு அந்த டோனே வந்து ரொம்ப எடுத்தெறிஞ்சு பேசுனது மாதிரி இருந்தது.
திமுகவை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா வந்து அமித்ஷாவுக்கு சரியாக பதிலடி கொடுக்கக்கூடியவர்னு அப்படின்ற முறையில் அஃபென்சிவாக போட்டு அடிக்கிறதுக்கு தான் ஆர்எஸ் பாரதியும் ஆ. ராசாவையும் களத்தில் வந்து இறக்கியிருக்காங்க, வேற யாரையும் இறக்கலை. ஆ. ராசா கரெக்டாக அமித்ஷாவினுடைய அந்த திமிரு தெனாவட்டுக்கு பதில் கொடுக்கும் விதமாக வந்து பேசியிருக்கிறார். திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதம் கூட நிறைவேறல அப்படின்ற மாதிரி பேசி
தொண்ணூறு சதவீதம் நிறைவேறுச்சுன்னு திமுக சொல்லுது, அவங்க இருபது சதவீதம் கூட நிறைவேறல.
இல்லை, அப்படி இருந்தால் நீ தைரியமாக நேருக்கு நேர் வாதிக்கு வாரியா, ஹிந்தியில் பேசக்கூடாது இப்படிலாம் அவர் வந்து கேட்குறாரு. அடுத்தது அவர் சொல்கிற பெண்களுக்கு அமைதி, சட்டம் ஒழுங்கு இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லியிருக்காரு. அவர் சொல்வது வந்து உண்மை. அமித்ஷா வந்து பொய் பேசுகிறாரு, எந்த வெக்கமும் இல்லாமல் வந்து பொது வெளியில் வந்து எப்படி வேணால் வந்து பேசலாம், ஒரு உள்துறை அமைச்சர் என்ற அந்த தகுதியை மறந்தும் கூட ஒரு நாளாந்திர அரசியல்வாதி போல பேசுகிறாரு அப்படின்னு வந்து ஆராசா வந்து வைக்கின்ற அந்த குற்றச்சாட்டுகள் வந்து முற்றிலும் உண்மை. இவர் வந்து உள்துறை அமைச்சராக இருந்து பார்க்கக்கூடிய வேலைகளை விட ஒவ்வொரு மாநிலமாக போய் இந்த தேர்தல் இந்த சதி திட்டங்களை போடுவதுதான் ஒரு முக்கியமான வேலையாக வந்து இருக்குது. அதனால தான் பெகல்காமில் வந்து கோட்டை விட்டுருக்குறாங்க. அதனால வந்து ஆராசா பேசியிருக்கிறது முற்றிலும் வந்து சரி. ஒரு தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை வந்து எப்படி வந்து விமர்சிக்கிறது, எப்படி அதை பேசுறது அப்படின்னு எந்த ஒரு தகுதி தராதரம் இல்லாமல் வந்து அவர் காழ்ப்புணர்வை வந்து கக்கி இருக்கிறதா அமித்ஷாவினுடைய பேச்சு. அதற்கு உரிய மொழியில வந்து ஆராசா வந்து பதில் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
ஓகே, ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு ஒன்று திட்டம். அதுல யோகி வராரு, யோகி ஆதித்யநாத் வராரு, பவன் கல்யாண் வராரு. அதெல்லாம் தாண்டி இங்க அந்த ஒர்க் மெத்தட் ஒன்று இது பண்றாங்க. என்னன்னா, முருக பக்தர்கள் வந்து குழு குழுவா திருச்செந்தூருக்கு, திருத்தணிக்கு நடைபயணம் போகக்கூடிய ஒரு குழுக்கள் இருக்குது. ஒவ்வொரு ஊர்கள்லயும் அந்த குழுக்களை பார்த்து பேசுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஓம் சக்தி, அந்த ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர், அவங்க நிறைய மன்றங்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த மன்றங்களை வந்து இங்க கொண்டு வர்றதுக்கு ஆர்கனைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் சாய்பாபா பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள், இவங்கெல்லாம் குழு குழுவா இருக்கிறாங்க இல்லையா, இவங்களெல்லாம் நாங்கள் கொண்டு வந்து சேர்த்துருவோம், அதன் வழியிலே நாங்கள் இந்து உணர்வு ஊட்டிடுவோம் அப்படின்னு ஒன்று ஒரு பிளான். அதான் அவங்களுடைய பிளான். இதை வந்து அடுத்த ஓராண்டுக்கு நாங்கள் தொடர்ந்து செய்வோம் அப்படின்றதும் சொல்றாங்க. அந்த சிக்கந்தர் மலைன்னு எப்படி நீங்க சொல்வீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசிட்டு போறாரு. முருகன் மலையை சிக்கந்தர் மலையா மாத்துறது தான் அவங்களுடைய வேலை, இதை தடுத்து நிறுத்துவோம் அப்படிலாம் வந்து பேசுறாங்க. இது வேலை செய்யணும் அப்படின்னு தானே எதிர்பார்க்கறாங்க, அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
முதலே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் வந்து இந்த பக்தி உணர்வு என்பது ரொம்ப காலமாக வந்து இருக்குது. புதுசாக வந்து bjp சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. ஆனால் பாரதிய ஜனதா அந்த உணர்வை ஒரு இந்துத்துவ உணர்வாக மாற்றுவது, அதற்கு எதிராக வந்து முஸ்லீம்களை கிறிஸ்தவர்களை வந்து கட்டியமைப்பது, இதுதான் அதனுடைய வந்து நோக்கம். இந்த நோக்கத்தை வைத்து தான் அவர்கள், இந்த சதித்தனத்தை வைத்து தான் அவர்கள் வட இந்தியாவில் வந்து வட இந்தியாவில் அதற்கான ஒரு அடித்தளம் இருக்குது, அதை வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க. தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து அதற்கான இடம் வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். என்னதான் மக்கள்கிட்ட வந்து அவர்கள் சொல்லிக் கொள்ளுகின்ற இந்து உணர்வு இதெல்லாம் இருந்தாலும் அது இந்துத்துவ உணர்வாக மாற்ற மாற மாற்ற முடியாது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வடக்க நடப்பது போல் இந்து முஸ்லீம் கலவரமோ அப்படிலாம் பெரிய அளவுக்கு நடந்ததில்லை. கடைசியாக நடந்தது மண்டைக்காடு கலவரம் தான். அதுக்கு பிறகு மண்டைக்காடு கூட அந்த சிறுபா கிறிஸ்தவர்களுக்கும் இந்து நாடார்களுக்கும் நடந்த ஒரு ஆ கோ கோவையில் நடந்தது.
கோவையில நடந்தது இல்லை,
இவங்க சங்க பரிவாரங்களுடைய தூண்டுதலாக நடந்துச்சு. அவங்க மண்டைக்காடுலேயும் அதுதான் வந்து நடந்துச்சு. இந்த கலவரங்களின் மூலமாக அவங்க ஓரளவு செல்வாக்கை வந்து அடைஞ்சிட்டாங்க. இல்லை எவ்வளவு அதிகம் அடைய முடியுமோ அடைஞ்சிட்டாங்க. அதை தாண்டி அவர்கள் அடைய முடியவில்லை என்பதுதான் கோவையிலேயோ கன்னியாகுமரியிலோ இப்போ அவர்கள் வந்து பெற்றிருக்கின்ற தோல்வி. நீங்கள் அதில் ஜெயிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சிருக்கணும்ல, பிறகு நடந்த பின்னடைவு தான்.
ஆமா பின்னடைவு தான், கோவையிலையும் பின்னடைவு தான், கன்னியாகுமரியிலும் பின்னடைவு தான்.
அதுவே ஒரு சாம்பிளா வந்து வச்சுக்கலாம். தமிழகத்தை அப்படி ஒரு இந்துத்துவத்தின் ஒரு பரிசோதனை சோதனை சாலையாக அவர்கள் வந்து மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆனால் அந்த தமிழ்நாட்டினுடைய இங்க இருக்கக்கூடிய அந்த மதசார்பற்ற உணர்வாக இருக்கட்டும், பொது வெளியில வந்து எல்லாரும் ஒன்றா பழகிறதா இருக்கட்டும், இங்கே வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிரான ஒரு அலையாக இருக்கட்டும், அல்ல பார்ப்பனியத்துக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும், அந்த இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது bjp யினுடைய அந்த இந்து முன்னணியை நடத்துகின்ற அந்த முருக முருகர் மாநாடு என்பது கண்டிப்பாக அது தோல்வியில் தான் முடியும். இன்று நேற்றல்ல, அது முன்னாடியே அவங்க வந்து திருவிளக்கு பூஜையில் ஆரம்பித்து பல விஷய இது மாதிரி விழாக்களை எல்லாம் நடத்தி பிள்ளையார் ஊர்வலத்தை வந்து எப்படி கொண்டு வந்தாங்க. அது இங்கே ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்த பிறகு தான் இங்கே வந்து பிள்ளையார் ஊர்வலம் வந்து நீங்கள் போய் கடலில் போய் கரைக்கிறதுன்றதெல்லாம் பழக்கத்துக்கு வந்தது இது பிறகு தான். கடைசி ஒரு இருபது முப்பது ஆண்டுகளில் தான் வந்திருக்குது. அதனால் தொடர்ந்து அவர்கள் முயற்சி பண்ணுறாங்க. அதனால் இதற்கான ஒரு கவுண்டர் அட்டாக் வந்து திராவிட இயக்கங்களோ இடதுசாரிகளோ அல்லது வந்து தலித் இயக்கங்களோ அவங்க வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஓரளவு திருமாவளவன் வந்து பேசுகிறாரு, இடதுசாரி தலைவர்கள் வந்து பேசுகிறாங்க. இதை வந்து தொடர்ந்து இவர்கள் அந்த உருவாக்க விரும்புகின்ற அந்த இந்துத்துவ உணர்வுக்கு எதிராக தொடர்ந்து இன்னும் அதிகமாக வந்து பேச வேண்டும். திமுகவும் அதை பேச வேண்டும். அரசியலில் இல்லாத இயக்கங்களும் திக போன்ற இயக்கங்களும் வந்து இதை வந்து பேசணும். இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது இவர்கள் நினைப்பது போல வந்து அப்படி இந்துக்களை வந்து திரட்ட முடியாது அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
ஓகே, நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.